பேப்பரு எந்த நாய் உட்கார்ந்து தெரியல கேப் மாதிரி தரத்துக்கு ஒரு அளவே கிடையாதா சே ஆபீஸ் போனா ஓட்டங்க பாருங்க கையெல்லாம் ஒரே இங்கு பாக்கெட் இங்கு ஆஹ் இவனும் நம்மள மாதிரி இங்க தடவிருப்பானா

கூட வேலை செய்யறவங்க எல்லாம் எப்படி நான் அந்த ஆபீஸ்க்கு புதுசு இல்ல முதல்ல எல்லாரும் ஒரு மாதிரி பார்த்தாங்க அப்புறம் அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நானே வேலைய ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் பியூன் வந்தா ஆறு மணி ஆச்சு ஆபீஸ் போட்டுன்னு சொன்னா அப்பதான் எனக்கு சுயந்தனமே வந்தது இது கோயம்புக்கார்க்காது அதுவும் பல பேர் வந்து போற இடம் படுங்கி கல்லே கட்டுனது

தப்பி அடிக்கிறேன் சங்குரம் இருக்கிற இடம் தெரியாது உங்களுக்கு தெரியுமா எதுக்கு உங்களுக்கு தெரியாதா கதை நேரத்துக்கு வரும்போது உடம்புல ஒரு வண்டி சேர்த்து அப்பிட்டு வந்தா அவன குளிக்க வைக்கிறக்குள்ள ரெண்டு சோப்பு காளியாச்சு குளிச்சு முடிஞ்ச உடனே நடுக ஆரம்பிச்சு வந்தா நடுகிறா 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 கொண்டே இருக்கிற ஜன்னு அக்கா ஓதுனமா அது வண்டி மோதி நீங்க சொல்லு மோதுன பின்ன விடமாட்டாங்களா மேடம் எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியம் எல்லாம் பண்ணி பாத்துட்டேன்

இப்படி அகால மரணம் அடையும் தெரிஞ்சுதான் பைக்கு மாலையை போட்டு ஓட்டு வந்தியாடா ஐயோ அது விட உள்ள இருக்கிறவன வெளிய வர சொல்லு Sorry. Oh, uh, uh, hi. Hi. Uh, I am Madan. Oh. Uh, nice meet you. எங்க மேல தான் மிஸ்டேக் யூ ஜஸ்ட் கேரி திஸ் பகர் மஸ் ஹவ் கம் இன் தி ராங் சைடு வாட் தி ஃபிக் யூ மேடம் நில்லுங்க ஏய் இப்ப கேளுடா ஏய் அம்மா நீ என்ன வந்த கக்க கக்கன்னு சிரிச்சிட்டு போயிட்டே இருக்க இது நான் உங்க அப்பா விட்டுறோடா அதானே இது என்னோட புது பைக் எங்க அப்பா வாங்கி குடுக்கும்போது என்ன சொன்னாரு தெரியுமா ஒரு கோடு கூட உள்ள கூட சொல்லிருக்காரு ஆனா நீ அது மேல ஒரு ரோடே போட்டு வச்சிருக்க தெரியுமா அதெல்லாம் இருக்கட்டும் பார் இந்த வண்டியை பார் எப்படி இருக்கு தெரியுமா முதல்ல நீ கிளம்பு எங்க வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்தே பெப்சி குடிக்கலாம் ஊஞ்ச பார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான்

அவன்கிட்ட கிடையாது அவன் மேல கொண்ட காரம் மோதிருக்கியே சும்மா விட்டுருவோமா லைசன்ஸ் இல்லையா ஓகே

குட்ரா கேக்குறங்களே குட்ரா பைக்க கொண்டுமோ தெரியல குட்ரா ஆடன் டிரஸ் போட்ட மாரல சாப்பிடாத குட்ரா என்ன இங்கே பார்วะ குட்ரா மேடம் 1 வாட்ச் கேட்டிங்க அதுக்கு நீ ஃப்ரெண்டோட செயின்ல கேக்க மேடம் உள்ள ஒரு வெல்லி அRNA குடி போட்டுக்காத உங்களுக்கு தேவைப்படுமா பைக்க சரியா ஓட்டுங்க இருந்தா ஓட்ட மாட்டேமா அவ்வளவுதான் இவ்ளோ

வாங்குங்க பைக்க ஓட்டிட்டு போங்க ஜாலியா அதான் நான் பண்றேன்